Welcome to triple A cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப டேஸ்டியாக பீட்ரூட் பொட்டுக்கடலை வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்கு ஒரு மிக்சி ஜார் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து கால்முறி அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து இந்த மாதிரி கட் பண்ணியும் துருவியும் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, அப்புறமா ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து ரெண்டு பச்சை மிளகா வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தோலெல்லாம் நல்லா நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இது வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகலாம். அதுக்கு ஒரு பவுலில் ரெண்டு கப் அளவுக்கு பீட்ரூட் நல்லா துருவி வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சு அந்த தேங்காய் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலையே நல்லா பவுட்ரு பண்ணி அதை வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் ஒரு கால் கப் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. அப்புறமா இதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு நல்லா கலந்து விட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கலந்துக்கணும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே நம்ம ஆட் பண்ண வேண்டாம். இதில் வந்து உப்பு வந்து உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ நீங்கள் செஞ்சுக்கலாம். பீட்ரூட்டில் வந்து நல்ல ஸ்வீட்னஸ் இருக்கும் அப்படின்றதுனால உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்தாலே நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக நான் பிரித்து வச்சுருக்கிறேன். அடுத்து வந்து ஒரு தோசை தவா எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு இந்த நம்ம உருட்டி வச்சுருக்க அந்த பால்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தட்டி நான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதா இருந்ததுன்னா நல்லா ஆயில் ஊற்றி அதில் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கிறேன். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கம் நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு நம்ம இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். பீட்ரூட் பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் ஹெல்த்தியானது கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.